நாம் இன்னைக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. வந்து டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் குழந்தைங்களுக்கும் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ரெசிபி தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. நான் வெள்ளை ரவை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கோதுமை ரவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திக்கான பேட்டராக ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணியாக ரெடி பண்ணக்கூடாது. உங்களுக்கு கரண்டியில் மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விஸ்கி யூஸ் பண்ணி கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு திக்னஸ்ஸாக இருக்கணும் இந்த பேட்டர் வந்து. இது நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடுங்க. ரவை வந்து நல்லா ஊறி வரணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இதை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. திக்காக தான் இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம அப்புறமே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடி விட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும். ஏன்னா ரவையெல்லாம் ஊறினதுனால கொஞ்சம் திக்காக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணினதை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் மீடியம் சைஸில் பொடியாக கட் பண்ணினதை அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு நல்லா துருவி ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவிட்டு தண்ணியில் சேர்த்துருக்கேன். இதை இப்போது தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே இருக்காமல் நல்லா பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சம், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, டயட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் சாப் பண்ணி ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் துவரம் பருப்புக்கு பதிலாக பாசி பருப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழத்தை இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தயிரெல்லாம் சேர்க்காதீங்க, எலுமிச்சம்பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதே போல் பேக்கிங் சோடாவும் இதுக்கு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு, மசாலா, வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க. இந்த பேட்டர் வந்து திக்காக தான் இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக சொரக்காய் யூஸ் பண்ணிக்கலாம், கேரட் யூஸ் பண்ணிக்கலாம், பீட்ரூட்டு, கேபேஜ் இதுமாரி வெஜிடபிள்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது இது பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு குழியான கடாய் நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஊற்றிட்டு மாவை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப திக்காக ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு தின்னாக தான் ஊற்றணும். அப்போ தான் உள்ளார வரைக்கும் நமக்கு வெந்து வரும். நீங்கள் இது போல் கடாயில் செய்கிறதுக்கு பதிலாக தோசை தவாயிலையும் செஞ்சுக்கலாம், அல்லது ஃப்ரை பேன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட செஞ்சுக்கலாம். அதில் இன்னும் கொஞ்சம் தின்னாக ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு வேகிறதுக்கு எப்படியும் மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். இப்போது அடுத்த சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பொறுமையாக எடுத்து திருப்பி விடுங்க. அடியில் நல்லா வெந்து வந்திருக்கணும். திருப்பி விட்டதுக்கப்புறம் இந்த சைடும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணினீங்கன்னா வெளியில் கருகிடும், உள்ளே வேகாது. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுங்க. வெளியில் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். டேஸ்ட்டாக சொல்லவே தேவையில்லை, வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த ரெசிபியில் தேங்காய் துருவல் சேர்த்து கூட செய்யலாம். அது இன்னும் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான். இதே போல் எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. இல்லைன்னா உள்ளார மாவு எதுவுமே வெந்திருக்காம சாப்பிடும்போது நல்லாவே இருக்காது. அவ்வளோதான், நம்ம ரெசிபி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவை நம்ம ரெடி பண்ணும்போது நீங்கள் ராகி மாவு சேர்த்தும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வறுத்த வேர்க்கடலையை ஒன்றும் பாதியமாக இடித்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான ரெசிபி, அதே போல் சத்துக்கள் நிறைந்த ரெசிபி இது. உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய நம்ம வெயிட் லாஸ் ரெசிபிஸ் நம்ம சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறந்துடாமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.